ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள் என்னென்னன்ட்டு பார்க்க போகிறோம். தரைத்தளத்தில் வந்து சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள் வந்து இருக்குது. முதல் தளத்தில் வந்து குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் இருக்குது. இரண்டாம் தளமில் வந்துட்டு தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாம் தளமில் வந்து கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் இருக்குது. நான்காம் தளமில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இந்த புக்கெலாம் இருக்குது. ஐந்தாம் தளமில் வந்து கணிதம், அறிவியல், மருத்துவம் இந்த புக்கெலாம் இருக்குது. ஆறாம் தளமில் வந்து பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை அதெல்லாம் இருக்குது. ஏழாம் தளமில் வந்துட்டு வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் அதெல்லாம் இருக்குது. அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் இருக்குது. எட்டாம் தளமில் வந்துட்டு கல்வி தொலைக்காட்சி, நூலகத்தின் அலுவலக பிரிவு. முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர். அவங்க யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு நூலகத்தில் படித்து உயர்ந்த நிலை அடைந்தவர்கள். சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் சா இரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் சா இரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. Thank you.